கனிமொழி எம்பியிடம் சற்று முன் மீடியா நபர்கள் கேட்ட யாரு அந்த சாரு அப்படிங்கிற அந்த கேள்விக்கு கனிமொழி எம்பி திணறும் வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம annamalai அவர்கள் கொடுத்த தரமான ஒரு கேள்விகளும் தற்போது வைரல் ஆயிட்டு இருக்கு. முக்கியமா இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த யார் அந்த சார் அப்படிங்கறத பெரிய ட்ரெண்ட் பண்றாங்க எதிர்கட்சிகள். இப்ப கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட அஹ், யார் அந்த சார் அப்படிங்கிறது சந்தேகம் இருக்கு. அந்த பெண்ணுடைய பார்வையில இருந்து அந்த யாருங்கிறது வெளிப்படையா சொல்லணும் அப்படிங்கறத வலியுறுத்தி.
இல்லைங்க, இ- இ- இல்ல அந்த பெண் வந்து எப்படிங்க அவங்களுக்கு எப்படி தெரியும்? பெண் வந்து எப்படிங்க அவங்களுக்கு எப்படி தெரியும்? அ- அது வந்து ந- விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையும் வந்து அந்த போன் வந்து அப்போ வந்து ஏர்பிளேன் மோட்ல இருந்ததுங்கிறாங்க. அஹ் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். விசாரணையிலே அது வெளிப்படலாம் அல்லது அப்படின்னு ஒரு நபர் இல்லை என்றும் தெரிய வரலாம்.
தற்போது பாஜக தலைவர் annamalai அவர்கள் யாரு அந்த சாரு அப்படிங்கிற இமேஜை பகிர்ந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்குள்ளான வழக்கில் குற்றவாளி மற்றொரு நபருடன் தொலைபேசியில் பேசியதாக பாதிக்கப்பட்ட மாணவி கூறிய தகவலுக்கு நேர்மாறாக குற்றவாளி தனது மொபைல் போனை ஏரோப்ளேன் முறையில் வைத்திருந்ததாக சென்னை காவல்துறை ஆணையர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கிற்காக அமைக்கப்பட்ட சிறப்பு விசாரணை குழு நடத்திய விசாரணையில் பாதிக்கப்பட்ட மாணவி தான் கூறிய தகவல்களை மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தொடக்கத்திலிருந்தே இந்த வழக்கை திசை திருப்பும் முயற்சியில் காவல்துறை ஈடுபட்டு வருகிறதோ என்ற சந்தேகம் தற்போது உறுதியாகியுள்ளது. சந்தேகமே கிடையாது, டெஃபினெட்லி காவல்துறை இந்த வழக்கை திசை திருப்ப பாக்குது, அந்த திமுக நிர்வாகியை காப்பாற்ற பாக்குது. முக்கியமா தி அந்த திமுக நிர்வாகியை காப்பாற்ற பார்க்கல, அந்த சார் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்காம அந்த நிர்வாகி திமுக நிர்வாகியை காப்பாற்ற பாக்குது. முக்கியமா பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குற்றவாளிகளை பாதுகாக்கும் நோக்கில் திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது, வழக்கு விசாரணை சரியான திசையில் செல்கிறதா என்ற கேள்வி வலுக்கப்படுகிறது அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் யாரு அந்த சாரு அப்படிங்கிற அந்த போட்டோவை பகிர்ந்து இந்த பதிவை போட்டிருக்காரு. அதாவது மீண்டும் அந்த மாணவியிடம் விசாரணை, அதாவது அந்த மாணவி உண்மையை தான் சொல்லியிருக்காங்களா இல்ல வேற ஏதாச்சும் மயக்கத்துல இல்ல ஒரு பயத்துல வேற ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி திரும்பி விசாரணை நடத்திருக்காங்க. அந்த விசாரணையிலையும் இந்த சாரை பத்தி அவன் வந்து போனை ஏரோப்ளேன் மோட்லாம் வைக்கல, யாரு கூடயோ அவன் சார் சார்னு சொல்லி பேசிட்டு இருந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த மாணவி வந்து தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது அப்படின்னு annamalai அவர்கள் சொல்றாரு. முக்கியமா காவல்துறை இந்த வழக்கை திசை திருப்ப பார்க்கிறதானும் உறுதிப்படுத்தியுள்ளாரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.